எல்லாருக்கும் வணக்கம் நான் இப்போ கும்பகோணத்துக்கு வந்திருக்கேன் நேற்றுக்கு என்னுடைய நாடகம் நடைபெற்றது கும்பகோணத்துல ஹவுஸ்ஃபுல் ஷோ ரொம்ப சிறப்பா இருந்தது அப்புறம் கும்பகோணம்னாலே அது கோயில் நகரம் தான் என்னுடைய குலதெய்வம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் நேற்றுக்கு உப்புளியப்பன் கோவில் போனேன் இன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோயில் போயிருக்கேன் இதுக்குள்ள சென்னையில என்னுடைய மகன் நடிகர் அஸ்வின் சேகருக்கு சின்ன விபத்து ஒன்று ஏற்பட்டு கையில கண்ணாடி பாய்த்து அது ஆபரேஷன் ஓகே பர்ஃபெக்டா இருக்காரு சொன்னாங்க அதான் இப்போ டுவெல் ட்ரெயினில் கிளம்பி சென்னை போயிட்டு இருக்கேன் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில நேற்றுக்கு இந்த தொகுதி வரைமுறையை பற்றிய எதிர்கட்சிகளுடைய ஒரு சின்ன மாநாடு மிக சிறப்பாக நம்முடைய மாண்புகள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தி காட்டியுள்ள அதாவது இந்தியாவில் உள்ள எதிர்கட்சிகளுக்கு தலைமை தாங்கக்கூடிய விதத்தில் மிக சிறப்பான முறையில் இவர் நடத்திய காட்டியது மிக பெருமையான ஒரு விஷயம் ஏனென்றால் நாங்க எது பண்ணினாலும் யாரும் கேட்க முடியாது அப்படிங்கிறது அமித்ஷா இங்க வந்து சொல்றாரு நாங்க வந்து தொகுதிகளை உங்களுக்கு குறைக்க மாட்டோம் பயப்படாதீங்க அது யார் அவர் தொகுதிகளை குறைக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு வட இந்தியாவில் தொகுதிகள் எத்தனை சதவிகிதம் அதிகப்படுத்தப்படுகிறதோ அதே சதவிகிதத்தில் தமிழகத்திலும் தென் மாநிலங்களும் அதிகப்படுத்தப்படணும் அந்த அந்த இருக்கணும் உங்களுக்கு குறைக்க மாட்டேன் நாங்க மட்டும் மட்டும் ஜாஸ்தி ஒரு அதுதான் இந்தியா உடம்புல தலை தலை கை கால் எல்லாம் இருக்கு பெருசா இருந்ததுன்னா அது எப்படி வீக்கான பேரு அது இருக்க முடியாது அதனால தொகுதி வரன்முறை என்பது இந்தியா முழுக்க சரிசமமாக கடைபிடிக்கப்பட வேண்டும் அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா வந்து இந்தியால வந்து ஜனத்தகையை கட்டுப்படுத்துறோம் அப்படிங்கிற ஒரு முறையில ஆரம்பத்திலேயே குடும்ப கட்டுமான கொண்டு வந்தாங்க அதை தமிழகம் மிக சிறப்பாக கடைபிடித்தது அதுக்கு பனிஷ்மெண்டாக தொகுதியை குறைப்பாங்களா தொகுதியை குறைக்கிறதுனா என்ன அர்த்தம் நீ ஜாஸ்தி பண்ணினா அது குறைக்கிற மாதிரிதான் வட இந்தியாவில் தொகுதிகள் எப்படி அதிகப்படுத்தப்படுகிறதோ அதே ரேஷியோல தமிழகத்திலும் தென் மாநிலங்களும் தொகுதிகள் அதிகப்படுத்தப்பட வேண்டும் அதுதான் முக்கியமான கோரிக்கையாக இருக்கு வரும் சட்டமன்றாறு திமுக புல் மெஜாரிட்டியோட ஜெயித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக அமருவார் எதிர்ப்பா அர்ஜுன் சம்பத் வந்து அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவர் பிஜேபி இணைந்த மாதிரி தான் இருக்காரு அவரு அதனால அண்ணாமலை என்ன சொல்றாரோ அதை கேட்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் அர்ஜுன் சம்பத் இருக்காரு எனக்கு நல்ல நண்பர் தான் அர்ஜுன் சம்பத் நியாயமாக செய்யணும்னா தன் சமுதாயத்தை உயர்த்துறதுக்கு என்ன வேணா செய்யலாமே இப்ப எந்த பிராமணன் வந்து அர்ஜுன் சம்பத்து கிட்ட எங்களை காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க கூனல் அடுத்ததையோ குடும்ப குடிமையை அடுத்ததையோ அதெல்லாம் ஒரு அம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது அது விவரம் புரியாத இடத்துல நடந்தது இன்னைக்கு ஒரு குப்பை பொறுக்கிறவனுடைய ஓட்டு தேவை குடிகாரன் ஓட்டு தேவை அதே போல அஹ் யாராக இருந்தாலும் அவங்க ஓட்டு தேவைன்னு இருக்கும் போது ஏன் பிராமணருக்கு ஓட்டு தேவையில்லை இன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய பிராமணர்கள் பட்டன் போன் கூட இல்லாத பிராமணர்கள் தமிழ்நாட்டுல பத்து லட்சம் பேருக்கு மேல இருக்காங்க அப்படிப்பட்டவர்களுக்கான நலவாரியம் ஆரம்பிக்கணும் தான் நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை கேட்டிருக்கேன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அதை கண்டிப்பா செய்வார்கள் நம்பிக்கை இருக்கு அப்படி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு பிராமணர் நலவாரியம் ஆரம்பித்தால் நான் அஞ்சு லட்சம் ஓட்டுக்களை நான் திமுகவுக்கு கொண்டு வருவேன் ஏனென்றால் பிராமணர்கள் யாருக்கும் எதிரிகள் கிடையாது நல்லது செய்தவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கக்கூடிய மனோபாவம் உடையவர்கள் எந்த கிரிமினல் கேஸ்ல எந்த ஆஹ் கம்யூனல் கேஸ்ல அவங்க பேர் இருக்கு கிடையாது அப்படிப்பட்டவர்களுக்கு இவரையே வந்து பிராமணர்களுக்கு ஏதோ பாதுகாப்பு இல்ல ஆஹ் அவங்கள ஓட ஓட விரட்டுறாங்கிற மாதிரி இவர் செய்யறது இது ஒரு நாடகம் தான் இது அண்ணாமலை வந்து ஏதோ சொல்றாதே அதுக்கேத்த மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு அத வந்து நிறைய பிராமணர்களே விருப்பப்பட மாட்டாங்க ப்ரோ ப்ரோ அப்படி கூப்பர் ரசிகர்களுக்கு பிடிக்கும் ஒரு ரசிகர் என்பவன் வந்து அந்த பிடித்த நடிகருக்கு பாலாபிசேகம் பண்ணுவாரு कट அவுட் வெப்பார் எல்லாம் வெப்பார் ஆனால் அவர் மிகப்பெரிய நடிகரான பிறகு அவர் கட்சி ஆரம்பித்தால் ரசிகர்களாக இருப்பவர்கள் தொண்டர்களாக மாறும் பொழுது அந்த நடிகர் தான் அவர்களுக்கு செலவு பண்ணணும் அந்த செலவு பண்ணணும் தவிர ஒரு சினிமா எடுத்தாக்க அது ஐநூறு பிரிண்ட் போட்டால் எல்லா ஊருக்கும் போகும் ஆனால் கட்சி ஆரம்பிச்சா ஐநூறு ஊருக்கும் நேரம் போகணும் முதல்ல ஃபர்ஸ்ட் நம்முடைய விஜய் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் தமிழ்நாட்டு சுற்றி வரணும் அப்பதான் அவருக்கு எவ்வளோ ஓட்டு வரும்னு தெரியும் இல்லைன்னா நானும் அரசியலில் நிற்கலாங்கிற மாதிரி சீமான் மாதிரி தொடர்ந்து நின்று கொண்டே இருக்கலாமே தவிர அதனால எந்த விதமான ஆட்சி மாற்றமும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது

போலீசிலேயே அவரை வந்து வேலையை விட்டு எடுக்கிறதா இருந்த கண்டிஷன்ல நானே ராஜினாமா பண்றேன்ட்டு வெளியில வந்த ஆளு அவருக்கு நாகரிகம் தெரியாது ஒழுங்கான பாரம்பரியம் கிடையாது சரியான வளர்ப்பு கிடையாது அதனால வாய்க்கு வந்ததை பேசுறார் அந்த அந்த அரசியல் தமிழ்நாட்டுல நடக்காது என்றைக்கு தமிழ்நாட்டுல மதத்தை வைத்து அரசியல் பண்றாங்களோ அதுவும் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எதிரான தூண்டிவிட்டு ஒரு அரசியல் பண்ணா அந்த அரசியல் தமிழகத்துல எடுபடார் இந்த கும்போ நம்ம வாங்க முஸ்லிமும் இந்துஸும் மாமா மச்சான்னு சொல்லிட்டு பழகிறவங்க யாருக்கு என்ன பிரச்சனை எத்தனை ஐயர் வீட்டுல வந்து முஸ்லீம் சாப்பிட்றாங்க எத்தனையோ இந்து வீட்டுல வந்து சாப்பிட்றாங்க அதாவது அண்ணாமலைக்கு அரசியல் பூச்சியம் ஒண்ணுமே தெரியாது ஆனா அவர் ஏதோ பெரிய பணம் சேர்த்துட்டாருன்னு மத்திய அரசே வந்து ரெய்டு நடத்தினாங்களே இப்போ அவங்க செங்க அவருடைய உறவுகாரங்க செங்கல் சூழல அதே சமயத்துல பிஜேபி ஆபீஸ்ல அந்த கேசவ விநாயகம் அவருக்கு தெரிஞ்ச ஆர்வத்திற்கு மாசா மாசம் ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வருதுன்னு சொல்லி ரைடுக்கு போனாங்க அதுக்கப்புறம் இவர் இல்ல நாங்க வேற அட்ரஸ்க்கு வந்துட்டோங்கிற மாதிரி சொன்னாங்க இந்த இடி அப்புறம் இன்னொரு என்ன சொல்றது பாக்கி இன்கம் டாக்ஸ் இதெல்லாம் ஒருத்தரை பயமுறுத்திருக்கு நான் ஏன் பயப்படுறது இல்ல நான் சம்பாதிக்கிறதே குறைச்சல் அதான் நூறு பர்சன்ட் கணக்குல காமிச்சிடுறேன் அவ்வளவுதான் எனக்கு இந்த பயமே கிடையாது அண்ணாமலை மிரட்டுறதெல்லாம் சும்மா அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது அண்ணாமலை இந்த நாலு சீட்டு வாங்கினாங்க அதிமுக தேவையில இப்ப அதுவும் கிடைக்காது இந்த தடவை அண்ணாமலை முழு பூஜ்ஜியமாகத்தான் போவார் தமிழகத்துல பிஜேபி வளர்ச்சியே இல்ல அது வீக்கம் மாதிரி பலூனை ஊதினா பெருசா தெரியும் அதுக்காக பலூனுக்கு பவர் வருமா ஒரு குண்டு குத்தினா போயிடும் அந்த குண்டு ஊசி தான் இருபது இருபத்தி ஆறு பிஜேபி புஷுன்னு போகும் ஒரே ஒரு விஷயம் சார் அதாவது கர்நாடக மாநிலம் நமக்கு எதிரான மாநிலம் கிடையாது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு கொள்கை நீங்க கொஞ்சம் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி வச்சு பாத்தீங்களா வீராணன் தண்ணியே சென்னைக்கு கொடுக்க மாட்டேன் எனக்கு தமிழ்நாட்டு தண்ணியே தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க இது அடுத்த மாநிலம் ஆனா இந்த தண்ணியை எப்படி சேர்த்து வச்சுப்பாங்க மழை பெஞ்சதுதான் வெள்ளம் வெள்ளம் விட்டு தானே ஆகணும் அது இயற்கையை ஒத்துழைக்கும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது ஒத்துழைக்காத போது எனக்கு இல்லாத போயிடுமோங்கிற பயத்துல பேசுற அரசியல் பேச்சுக்கள் அதுக்கு வந்து அரசாங்கம் முடிவு எடுக்கணும் அரசாங்கம் செயல்படுத்தணும் நானே செய்யறேன்னு வரும்போது சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை வரும் அது மரியாதை நாளைக்கு நம்ம முதலமைச்சர் போறாரு பெங்களூருல கர்நாடகாவில யாராவது பண்ண நம்ம ஏத்துப்போமா அதே மாதிரிதான் அவங்க வராங்க என்ன பர்பஸ்க்கு வந்திருக்காங்க அதற்கு உண்டான மரியாதையை தான் கொடுக்கணுமே தவிர அதுக்காக விவசாயிகள் கோரிக்கை தப்புன்னு சொல்லல அந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்களை சரியாக சட்ட ரீதியா பண்ணணும் முதல்ல அதிமுகவேளுக்குள்ள அந்த கூட்டணி அதிமுக வந்து இவருடைய ஓபிஎஸ் யூபிஎஸ் சேரணும் சசிகலாவையும் டிடிவி தினகரணி சேர்த்துக்க போறாங்களா ஏன்னா ஊழலட்ச கட்சியாக காட்டணும்னாக்க சசிகலாவையும் தினகரணி சேர்த்துக்கிட்டதான் அது ஊழலட்ச கட்சியா மோடி அவர்களுக்கு தெரியும் தவிர வந்து பிஜேபி உடன் எந்த கட்சி சேர்ந்தாலும் அந்த கட்சி மண்ணை கவ்வும் அதான் இதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை பிஜேபி இல்லாம இருந்தா கூட ஒரு பத்து கோட்டு வாங்கணும்னாக்கா பிஜேபி சேர்ந்துதுன்னா அது பூஜ்ஜியமா போயிடும் சட்டம் சார் தமிழ்நாட்டுல பத்து கோடி பேர் இருக்காங்க சார் இன்னைக்கு பத்திரிகைகள் ஊடகங்கள்லாம் அதிகமானதுனால ஒரு விஷயம் வாங்கும்போது மிகைப்படுத்தி காட்டப்படுகிறது சாதாரணமா என்ன நடக்குதோ அது நடந்துகிட்டு இருக்கு இப்போ போக்ஷோ சட்டம் வந்தது அதுக்காக அத்தனையும் சரியா போச்சு அதுக்கு என்ன காரணம் என்றால் மாணவர்களுக்கு நாம கல்வியை போதிப்பதை விட ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும் ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுக்கணும் அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாலே சரியா இருக்கும் படிப்பு மாத்திரம் இருந்தா போடாது அப்ப படிச்ச கிரிமினலா இருப்பாங்க படிப்பு இல்லைன்னா கூட ஒழுக்கமானவர்களாக இருந்தா சமுதாயம் ஒழுக்கமாக இருக்கும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே விகிதாச்சாரத்துல தான் அந்த எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு குற்றங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு தவற பார்த்தா ரோட்ல போற நல்லவனை யாரும் வெட்டிடுறதில்ல ஒரு ரவுடியை தான் வெட்டினாங்க ஒரு கொலகாரனை வெட்டினாங்க இப்படிதானே வருது நீங்க அதனால இது பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கை இது சினிமாவில காட்டும் போது தட்டுறோம் நேரம் வரும்போது ஐயோ சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்றோம் அவ்வளவுதான் நமக்கு வந்து எதிர்கட்சிகள் என்பது ஆக்கபூர்வமான விஷயங்களை செய்யற வரைக்கும் பிரச்சனை கிடையாது அவங்க வெறும் அரசியல் மட்டுமே செய்து கொண்டிருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் பெருதுபட்டுப்பட்டுதான் காட்டப்படும் பிரச்சாரத்தில் திமுக கண்டிப்பாக நான் வந்து தமிழக முதல்வர்கிட்ட இந்த அந்தனர் நல வாரியம் கேட்டிருக்கேன் அது கொடுத்தால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்தணர்கள் அஞ்சு லட்சம் ஓட்டுகள் என்னால வாங்கி தர முடியும் எ வந்து என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழாவுக்கு வந்து மனம் திறந்து ஒரு ஆண்டு கால நட்பாராட்டினாரோ அதற்கு என்னுடைய நன்றி கடனாக முதலமைச்சர் கேட்டுக்கொண்டால் நான் கண்டிப்பாக திமுகவுக்கு பிரச்சாரம் செய்வேன் ஆனால் நான் இனிமே எந்த கட்சியும் சேர மாட்டேன் அப்பவே நான் சொல்லிட்டேன் சார் எனக்கு வயசாச்சு என்னை விட்டுருங்க நாளைக்கு என் பையன் வரானா அவனை தயவு செஞ்சு திமுக சேர்த்துக்க அவ்வளவுதான் இது என்ன முன்மையை தானே சொல்லணும் எனக்கு நான் இனிமே எந்த தேர்தலையும் நிக்க மாட்டேன்னு பத்து வருஷம் முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன் நான் ஏதோ இந்த ஒரு சீட்டுக்காக மயிலாப்பூருக்காக தான் வந்து யாராவது நிக்கிறேன்னு சொன்னா அவன் அண்ணாமலை மாதிரி உலருவாயின்னு அர்த்தம் அதுக்கு மேல வேற ஒண்ணுமே கிடையாது ரொம்ப நன்றி